திட்டக்குடிக்கு அருகே நூற்றி பன்னிரண்டரை கிலோ ஹன்ஸ் புகையிலை விற்பனைக்காக வைத்திருந்த வாலிபர் கைது. அவரிடமிருந்து நூற்றி பன்னிரண்டரை கிலோ ஹன்ஸ் புகையிலை பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கூடலூர் கிராமத்தில் தமிழக அரசு தடை செய்யப்பட்ட ஹன்ஸ் புகையிலை வீட்டில் பதுக்கி வைத்திருப்பதாக ஆவினங்குடி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அந்த வீட்டை போலீசார் சோதனை செய்ததில் வீட்டில் நூற்றி பனிரெண்டரை கிலோ ஹன்ஸ் புகையிலை மூட்டை பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. பின்னர் போலீசார் நூற்றி பனிரெண்டரை மூட்டை ஹன்ஸ் புகையிலை பறிமுதல் செய்து அங்கே இருந்த வாலிபரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் விசாரணையில் விருதாச்சலம் மணலூர் கிராமத்தை சேர்ந்த சங்கர், வயது நாற்பத்தி ஐந்து. இவர் கிராமப்புற கடைகளில் மோட்டார் சைக்கிள் சென்று மிட்டாய் போட்டு வருகிறார். இவர் பெங்களூருவிலிருந்து கொரியர் மூலம் ஹன்ஸ் புகையிலை வாங்கி வைத்து திட்டக்குடி, ஆவினங்குடி, புவனங்கிரி, சேத்தியாத்தோப்பு மற்றும் கிராமப்புற பகுதியில் விற்பனை செய்வது தெரியவந்தது. பின்னர் ஆவினங்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து சங்கரை கைது செய்தனர்.